இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
ஒரு நல்ல நகரை அடையாளம் கண்டுபிடிக்க ஒரு வாய்பாடு இருக்கிறது. அவ்வாய்பாடுதான் சாலை, சோலை, சேலை. அண்மையில் வந்த புள்ளிவிவரப்படி மிகுதியாக சாலை விபத்துகள் நிகழுமிடம் தமிழ்நாடு என்றும் சிங்கப்பூர் என்றும் தெரிகிறது. இதற்கு உரிய சிக்கல்களையும் தீர்வுகளையும் பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். சிங்கப்பூரில் கவனித்து பார்ப்போம். ஒரு 2.5 மணி நேர தொலைவில் இருக்கக்கூடிய அந்த நாட்டில் சென்னையை விட வாகனங்கள் மிகுதி. நம் ஊரில் அதைவிட குறைவு என்றாலும் சிங்கப்பூரை விட நம் ஊரில் விபத்துகள் அதிகம். வாகனங்களில் பயணம் செய்வது நரகம். ஏன் இந்த நிலை என்று சிந்தித்து பார்ப்போம். விடை எளிதாக கிடைக்கும். நம் ஊரில் வாகன ஓட்டிகள், நடந்து செல்வோர் என அனைவரும் சாலை விதிகளை முற்றுமாக கடைபிடிப்பதில்லை. நீங்கள் வெளிநாடுகளில் எளிதாக பார்க்கலாம், நடந்து செல்பவர்கள் கூட இந்த இடப்பக்கம் வலப்பக்கம் என்பதை சரியாக பின்பற்றி நடந்து செல்வார்கள். மாடி படிகளில் இறங்கும் போதும் ஏறும் போதும் இறங்குவோர் ஒரு வரிசையிலும் ஏறுவோர் ஒரு வரிசையிலுமாக ஒழுங்காக போவார்கள். சாலை சந்திப்புகளில் எரிந்து கொண்டிருக்கும் அடையாள விளக்குகளை நம்முடைய வாகன ஓட்டிகள் பின்பற்றி அதன்படி நடப்பதில்லை. காவல்காரர் அங்கு நின்று கொண்டிருந்தால் நம்முடைய பயணம் ஒரு மாதிரியாகவும், அவர் இல்லை என்றால் இன்னொரு மாதிரியாகவும் அமைந்திருக்கும். சாலையில் மக்களால் கட்டுப்பாடு, சாலை நெறிகள் கடைபிடிக்கப்படவில்லை என்றால் அந்த ஊர் மக்கள் கட்டுப்பாடு இல்லாதவர்கள், நெறிக்கு உட்படாதவர்கள் என்று முடிவு செய்து கொள்ளலாம். இரண்டாவது, மக்களின் போக்கை அறிந்து கொள்ள சோலை. ஊரில் நகராட்சி, மாநகராட்சி ஆகியவற்றால் பூங்காக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. செல்லும் சாலையில் இடப்பக்கமோ வலப்பக்கமோ இந்த பூங்காக்கள் இருக்கின்றன. இந்த பூங்காக்கள் எந்த அளவு பூங்காக்களாக பயன்படுத்தப்படுகின்றன? கழிப்பிடங்களாகவும் இந்த பூங்காக்கள் பயன்படுத்துவதை சாதாரணமாக பார்க்கலாம். இதை ஏனைய நாடுகளையும் நம் நாட்டையும் ஒப்பிடும்போது மிக எளிதாக தெரிந்து புரிந்து முடிவு செய்து கொள்ளலாம். மூன்றாவது சேலை. பெண்கள் கல்லூரி வாசல்களிலும், பெண்கள் காத்திருக்கும் பேருந்து நிறுத்தங்களிலும், இன்ன பிற இடங்களிலும் அங்கே வந்து செல்லும் ஆண்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள்? மரியாதையுடன் நடந்து கொள்கிறார்களா? மரியாதை குறைவாக நடந்து கொள்கிறார்களா? பெரும்பாலும் மரியாதை குறைவாகவே நடந்து கொள்கிறார்கள். நம் நாட்டில் நம் பெண் குழந்தைகளை தனியாக அனுப்பவே பெற்றோர்களுக்கு மிகுந்த அச்சமாக இருக்கும். இந்த அச்சம் எங்கெங்கு நிலவுகிறதோ அந்தந்த ஊர், அந்தந்த நாடு நம்பிக்கைக்கு உரிய நாடாக இருக்க முடியாது. இந்த காட்சி ஒரு நாட்டின் ஓர் ஊரின் பண்பாட்டை வருவோர்க்கு புலப்படுத்துகிறது. சாலை, சோலை, சேலை என்ற மூன்றைப் போல கொசுக்கள் இல்லாத ஊரா, ஈக்கள் இல்லாத ஊரா, நாடா, காகங்கள் இல்லாத நாடா என்பவற்றை வைத்தும் ஒரு நாட்டினுடைய சுகாதார நிலையை அளவிடலாம். சான்றாக ஐரோப்பிய நாடுகளிலும் சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலும் காக்காக்களையே நீங்கள் பார்க்க முடியாது, கொசு, ஈ ஆகியவற்றை பார்க்க முடியாது. இவைதான் நோய்களின் அடிப்படை என்று அறிந்து கொண்ட அவர்கள் அத்தகு பூச்சி பொட்டுகள் உற்பத்தி ஆகாத சுகாதாரத்தை மக்கள் கடைபிடிக்கிறார்கள். நோய்களை பரப்புவது இவை என்று அறிந்து மனம் வைத்து மக்கள் பின்பற்றினால் இவை பெருகாமல், இவற்றால் வரும் நோய்கள் பெருகாமல் காப்பாற்றிக் கொள்ள முடியும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.